வணக்கம் நண்பர்களே, இது motorbike tamil. நம்ம மெக்கானிக் ram kumar பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது Discover 100 M model, 4B valve model. இந்த வண்டிக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இங்கே காட்டுமா, இண்டிகேட்டர் வந்து LED போட்டிருக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ஃப்ரண்ட்லேயும் வந்து LED போட்டிருக்காங்க, பேக்லேயும் வந்து LED போட்டிருக்கிறாங்க. ஒரிஜினல் இண்டிகேட்டர் எடுத்துகிட்டு நம்ம LED போட்டோன்னே என்ன ஆச்சுன்னா, இது இண்டிகேட்டர் போட்டோம்னா எந்த சைடு ஒரு லெஃப்ட் போட்டாலும் சரி, ரைட் சைடு போட்டாலும் சரி, 4 இண்டிகேட்டரும் அட் அ டைமில் வந்து ஒர்க் ஆகுது. நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நான் ஒரு சைடு தான் இண்டிகேட்டர் போட்டிருக்கேன், ஆனால் ரெண்டு சைடுமே இண்டிகேட்டர் எரியுது. தெரியுதுங்களா உங்களுக்கு? இண்டிகேட்டர் வந்து ரெண்டு சைடுமே எரியுது. இப்போது இது நான் நார்மல் இண்டிகேட்டர் போட்டாக்கா நார்மலாக தான் எரியுது. இப்போ நம்ம LED மாட்டிட்ட பின்னாடி வந்து ஒன் சைடு மட்டும்தான் எரியுது. நான் இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து கழட்டி வச்சுருக்கிறேன், அதனால் வந்து உங்களுக்கு தெரியாது. இது டூம் தனியாக கழட்டி வச்சுருக்கேன் ஃப்ரண்ட்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இது நம்ம மீட்டரில் இந்த இண்டிகேட்டர் சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக எரியுது, பிளிங்க் ஆகுது. இது உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த பல்பு நம்ம போட்டோம்னு சொன்னால், எடுத்துட்டோம்னு சொன்னால் பாருங்க, பல்பு நான் எடுத்துட்டேன், பின்னாடி வாங்க. இப்போ பாருங்க, ஒரு சைடு மட்டும்தான் இண்டிகேட்டர் கரெக்டாக எரியுது. அதே மாதிரி நான் எந்த பக்கம் போடுறேனோ அந்த பக்கம் மட்டும்தான் இண்டிகேட்டர் எரியுது. இப்போ நான் லெஃப்ட் சைடு போட்டிருக்கேன், லெஃப்ட் சைடு மட்டும் எரியுது. அதே மாதிரி இப்போ நான் ரைட் சைடு போடுறேன் பாருங்க, ரைட் சைடு போட்டோம்னா ரைட் சைடு மட்டும் எரியுது. பல்பை கழட்டிட்டோம்னாக்கா இது பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. இப்போது நான் பல்பை போடுறேங்க. பல்பு போட்டோடனே பல்பு பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சைடுமே பிளிங்க் ஆகுது. ஓகேவா? இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இதில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் அலர்ஜன் பல்பில் இருக்கும்போது இதில் எப்படி கனெக்ஷன் கொடுத்துக்கிறாங்கன்னு காட்டுற பாருங்க. வாங்க, இதில் இந்த லைன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது லெஃப்ட் சைடு இண்டிகேட்ரு, இது லெஃப்ட் சைடு இண்டிகேட்ரு, இது ரைட் சைடு இண்டிகேட்டர் லைனு. நம்ம லெஃப்ட் சைடு போடும்போது நம்ம நார்மல் இண்டிகேட்டராக இருந்தால் இது மூலிமா போயிட்டு நமக்கு இண்டிகேட்டர் பிளிங்க் நல்லா ஆகிறதுனால இது ஒரு எர்த்து மாதிரி யூஸ் ஆகும். அதே மாதிரி ரைட் சைடு இண்டிகேட்டர் போட்டோம்னா இது மெயினாகவும் இது எர்த்தாகவும் யூஸ் ஆகும். இப்போ நம்ம LED போட்ட உடனே அதிக வோல்ட் இழுக்காதனால இந்த பல்பு வெறும் ஃபியூஸ் மாதிரி தான் யூஸ் ஆகுது நமக்கு. அதனால் வந்து இது டைரெக்டாக ரெண்டுமே ஷார்ட் ஆகிற கணக்கு. இப்போ ரெண்டுமே இது ஷார்ட் ஆகிட்டா நமக்கு இண்டிகேட்டர் லைன் ரெண்டுமே ஷார்ட் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகுமோ அந்த கம்ப்ளைண்ட் வருது.
ஓகேங்களா? இப்போ இந்த பல்பு வந்து எரியும், பல்பும் எரியணும், இண்டிகேட்டரும் நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணணும்னா நமக்கு அதுக்கு நம்ம தனியாக ஒரு ஆல்ட்ரு பண்ணணும். இந்த மாதிரி எல்இடி போட்டிங்கன்னாவே இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா தான் சரியாக வரும். அதே மாதிரி ரெண்டு இண்டிகேட்டர் இண்டிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட்டுக்கு ஒரு பக்கம் ரைட்டுக்கு ஒரு பக்கம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தனித்தனியாக இருக்குதுன்னா பிரச்சனை இல்லை. ரெண்டுக்கும் சேம் ஒரே பல்ப் வருது, இந்த மாதிரி ஒரே இண்டிகேட்டரு வந்து ஒரே சிக்னல் தான் கொடுக்குறாங்க அப்படின்னா இதுக்கு நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணணும். அது எப்படி ஆல்ட்ரு பண்ணுறோன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது நம்ம இதை ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு ரெண்டு டயோடு நமக்கு வந்து தேவைப்படுது. இது வந்து நம்ம எந்த டயோடுனாலும் எடுத்துக்கலாம். 12 volt diode, DC diode, DC டயோடில் வந்து 12 வோல்ட்டோ இல்லை 6 வோல்ட்டோ எந்த டயோடாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு டயோடு நமக்கு வேணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது ரெண்டுமே இண்டிகேட்டர் லைன் இல்லையா, இது ரெண்டு லைனுமே இப்போ நம்ம கட் பண்ணிடுவோம். இப்போ ரெண்டு லைனுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு தனியாக. இப்போது இதில் இந்த டயோடு நம்ம போடணும். இந்த டயோடு எப்படி போடணும்னா, இந்த ஒயிட் கலர் கோடு கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியும் டயோடில் தெரியுதா? ஒயிட் கலரில் கோடு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒயிட் கலர் கோடு வந்து பல்பு பக்கம் போகிற மாதிரி இருக்கணும். நம்ம ரெண்டு டயோடுமே அப்படி தான் கொடுக்கணும். ஓகே, இப்போ ரெண்டு ஒயர்லேயும் நம்ம டயோடு வந்து கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ரெண்டு ஒயிட் கோடுமே வந்து தெரியுதா பாப்பா? ரெண்டு ஒயிட் கோடுமே நம்ம பல்பு நோக்கி போகிற மாதிரி தான் வச்சுருக்கோம். நீங்கள் ரிவர்ஸில் போட்டிங்கனாக்கா ஒர்க் ஆகாது. நமக்கு மேலே அந்த ரெண்டு ஒயிட் கோடும் வந்து பல்பு பக்கம் போகிற மாதிரி இருக்கணும். இப்போ ரெண்டுமே தனித்தனியாக டேப் அடிச்சுக்கலாம். இப்போது நம்ம ரெண்டு டயோடையும் தனித்தனியாக டேப் அடிச்சிட்டோம். இப்போ இந்த ரெண்டு டயோடையும் ஒன்றா சேர்த்தி முறுக்கிக்கோங்க. இப்போது ஓகேவா, ரெண்டு லைனையும் நம்ம ஒன்றாக்கிட்டோம். இப்போ இதில் ஒரு பல்பில் ஒரு லைனு இந்த டயோடில் கொடுக்கணும்.
ஓகே, பல்பில் ஒரு லைனை நம்ம டயோடு கொடுத்துடலாம். இதுக்கும் ஃபுல்லாக டேப் அடிச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு லைன் இருக்கா, இந்த இன்னொரு லைன் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வண்டியில் வந்து வரக்கூடிய எர்த்து. இந்த வண்டிக்கு இப்போ டிஸ்கவர் பார்த்தீங்கன்னாக்கா பிளாக்ல எல்லோ கலர் லைன் தான் எர்த்து. பாருங்கள், எல்லாத்துக்குமே ஒரு எர்த்து போகும், தெரியுதுங்களா? எல்லாத்துக்குமே ஒரு எர்த்து போகும். இதில் ஏதாவது ஒரு எர்த்தில் நம்ம இந்த ஒயரை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கும் டேப் அடிச்சுக்கணும். ஓகே, இப்போ நம்ம வேறு லைன் கொடுத்து முடிச்சிட்டோம். நம்ம வர ரெண்டு லைனுமே ரெண்டு தனித்தனி டயோடு கொடுத்து அதை ஒன்றாக்கி நம்ம ரிட்டன் வந்து எர்த்தில் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம சாவி ஆன் பண்ணி ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இண்டிகேட்டர் நான் போட்டேன், இது பிளிங்க் ஆகலை. ஏன் ஆகலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது இங்கே இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இண்டிகேட்டரே வந்து இந்த LED indicator வந்து ஆட்டோமேட்டிக்காக பிளிங்க் ஆகிறதுனால இங்கே டைரக்ட் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல பிளாஸ்டர் வரும், இண்டிகேட்டர் பிளாஸ்டர் வரும், அதை டைரக்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் அந்த பல்பு மட்டும் டைரெக்டாக எரியுது. இண்டிகேட்டர் பாருங்க, இண்டிகேட்டர் பாருங்கள், இப்போ ஒன் சைடு மட்டும் எரியுது, இந்த சைடு வந்து எரியல. ஓகேங்களா? இப்போ இந்த பக்கம் நான் போடுறேன் பாருங்கள். இப்போ லெஃப்ட் சைடு போட்டோடனே லெஃப்ட் சைடில் எரியுது, அங்கே ரைட் சைடில் எரியல. ஓகே, ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. இப்போ வந்து ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடுச்சிங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம LED light போடுற மாதிரி இருந்துச்சுன்னா LED light போடும்போது இந்த மாதிரி நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் போடணும். பண்ணி போட்டால் தான் நமக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும். இல்லைனாக்கா எல்லா நாலு லைட்டுமே வந்து பிளிங்க் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். Bye, thank you for வாட்சிங்.